ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம வந்து போன வீடியோவில் நாமினேஷன் பற்றி பேசியிருப்போம். அந்த நாமினேஷனில் வந்து முத்து சௌந்தர்யா வரல அப்படின்னு. ஆனால் அந்த நாமினேஷனை பிக் பாஸ் வந்து குட் அப்படின்னு சொன்னாலுமே அந்த நாமினேஷன் ப்ராசஸ் முத்துக்கு ஏதோ ஒரு வகையில் இடிச்சுது, இல்லை உள்ளே குத்துது அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இதை பற்றி அவர் ரொம்பவே டிபேட்டோ இல்லை ஆர்குமெண்ட்டோ அங்கே பண்ணிகிட்ருப்பார், மஞ்சரி கிட்ட, ரயான் கிட்ட, எல்லார்கிட்டையும். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம், ஏன் அவர் அப்படி பேசினார், இல்லை அவருக்கு ஏன் அப்படி தோணுச்சு அப்படிங்கிறத. ஸோ இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோஸ் பார்க்குறீங்க கைஸ், லைக் போட்டுடுங்க. அப்போ தான் எனக்கும் வந்து மோட்டிவேஷ்னலாக இருக்கும். உங்கள் லைக்ஸ் தான் வந்து என்னை வந்து இன்னும் எப்படி பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு தோண வைக்கும். இன்னும் ஒரு டூ த்ரீ வீக்ஸ் தான் இருக்குது. நானுமே இந்த பிக் பாஸ் சீசன் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஃபஸ்ட் டைம் ரிவ்யூ பண்ணுறேன். நானுமே என்ன சொல்கிறது, மிஸ்டேக்ஸ் நிறைய பண்ணியிருக்கலாம், இல்லைனா உங்களை உங்களோட ஃபேன்ஸை வந்து நான் ஹர்ட் பண்ணியிருக்கலாம், அதுக்காக சாரி. பட் ஆனால் என்னோட நியூட்ரல் ஒப்பீனியன் சொல்லணுங்கிறத என்னோட ரிவ்யூவோட ஒரு மெயின் பர்பஸாகவே நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ யார் பக்கமும் பிளைண்டாக இல்லாமல் நியூட்ரலாக ஒரு ஒப்பீனியன் சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஃபேவரட்டிசமோ இல்லைனா வந்து அந்த ஒரு ஃபேன் பேஸ் அப்படிலாம் இல்லாமல் எனக்கு என்ன தோணுதோ அது, அதே சமயத்தில் அது நியூட்ரலாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் நான் ரொம்ப கான்ஷியஸாக என்னோடய ரிவ்யூ பண்ணிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். இப்போ அந்த நாமினேஷன் ப்ராசஸில் முத்து வரல, சௌந்தர்யா வரலன்னும் போது முத்து வந்து இதை மஞ்சரி கிட்ட வைப்பார். நாமினேஷன் ப்ராசஸ்னால் என்ன, மக்கள் கிட்ட கொண்டு போய் நாமினேட் பண்ணி சேர்த்துட்டு அவங்க எலிமினேட் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறதானே அந்த ப்ராசஸ்ஸு. இதில் வந்து வந்தவங்களுக்கே ஏன் திருப்பி ஓட்டு போடணும் அப்படின்னும் போது ராணுவுக்கு ஜாக்லின்க்குலாம் மூணு ஓட்டு வந்திருக்கும். சரி, ரெண்டு ஓட்டு வந்தாலே நாமினேஷனில் வந்துருவாங்கன்னா ஏன் தீபக்லனாலாம் அண்ணாலாம் வந்து தீபக்குன்னு சொல்ல மாட்டார், ஆனால் இன்டெரக்டாக சொல்லுவார், அதை வந்து மாற்றிருக்கலாம்ல அப்படின்னும் போது இவரோட கவலை இவர் நாமினேஷனில் வரலங்கிறதா இல்லை சௌந்தர்யா நாமினேஷனில் வரலங்கிறதான்னு தெரியல. என்னை கேட்டால் ரெண்டுமே இருக்கலாம். தனக்கு போட்டியாக இருக்க ஏன்னா அவர் ஸ்டார்டிங் அவர் தான் அந்த நாமினேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறாருன்னும் போது எடுத்தோடனே சௌந்தர்யாவை சொல்கிறாரு, சௌந்தர்யாவும் முத்துவை சொல்கிறாங்க. பட் ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு பேருமே நாமினேஷனில் கொண்டு வர மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு இஷ்டம் இல்லை அப்படின்னும் போது அது இவங்களோட பர்சனல் கோல்டு வர மட்டும்தான் இருக்குது அப்படின்னும் போது இதில் தீபக் வந்து சௌந்தர்யாவை போட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து முத்து யோசிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன் தீபக் அண்ணா சௌந்தர்யாவை போடலை அப்படின்னு எப்பயுமே நான் சொல்லுவேன், தீபக் வந்து ஒரு சேஃபர் சைடுக்கு தான் ட்ராவல் பண்ணுவார் அப்படின்னும் போது முத்து என்ன சொல்கிறாரோ இல்லை முத்து அதாவது அருண் கூட இருக்கும்போது அருண் சைடுக்கு பண்ணுவார், இல்லை முத்து சைடுக்கு பேசணுன்னா முத்து என்ன பண்ணுறாரோ அது பின்னாடி போவார், முக்கியமாக நாமினேஷன் ப்ராசஸில். அதனால் இது நிறைய இடத்துல நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஆக்சுவலி இந்த ஒஸ்ட்டுன்னு வர இடத்துல ஒரு வாரம் சத்யாவும் ரஞ்சித்தும் வர்றப்போ கூட அந்த இடத்துல ரஞ்சித்துக்கு சொன்ன முத்து வந்து சத்யாவுக்கு சொல்ல மாட்டார், உடனே பவித்ரான்னு சொல்லுவார். அந்த பவித்ராவை தான் தீபக்கும் பிடிச்சிக்குவார். அப்படிங்கிற பட்சத்தில் அப்பத்துலேருந்து அந்த பவித்ரா ஒஸ்ட் ஒஸ்ட்டுன்ற இடத்துல வந்து நிற்பாங்க, இல்லை நாமினேஷனில் வந்து நிற்பாங்க. ஸோ சத்யாவை சொல்லக்கூடாதுங்கிறது முத்துவோட இன்டென்ஷனா அப்படிங்கிறத விட சத்யாவை சொல்லக்கூடாதுங்கிறது தீபக்கோட இன்டென்ஷனாகவும் இருக்கிற பட்சத்தில் ரெண்டு பேருக்கும் காமனாக இருக்க பவித்ராவை அவர் சொல்லிடுவார் அப்படின்னும் போது இந்த இடத்துல அப்போ முத்துக்கு காமனாக சௌந்தர்யா இருக்கும்போது ஏன் தீபக் சௌந்தர்யாவை சொல்லலை அப்படின்னு கேட்டால், ஏன்னா ராணவம் சொல்லுவார், ஏன்னா முத்து ராணவ சொன்னார், தீபக்கும் ராணவ சொன்னார். ஆனால் சௌந்தர்யாவை சொல்லாமல் ஏன் வந்து பவித்ராவை தீபக் சொன்னார் அப்படின்னா ஒன்று வந்து ராணவ் ஆல்ரெடி முத்து சொல்லியிருந்தாலே மூணாவது ஓட்டு ராணவுக்கு தேவையில்லை. அந்த இடத்துல ராணவுக்கு பதில் சௌந்தர்யாவை சொல்லியிருக்கலாம். பவித்ராவை சொல்லணுங்கிறது அவரோட பர்சனலாக அவர் தீபக் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறத முத்துவோட அனலைசேஷன். ஆனால் ஏன் சௌந்தர்யாவை சொல்லலைன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போது பார்ட் ஏ, அதாவது இந்த part one part one part two பிளான்னு வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, பிளான் ஏ பிளான் பின்னு வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி எப்பயுமே தீபக் வந்து பிளான் ஏ பிளான் பிக்குள்ளே தான் இந்த கேம் ஆடிட்டு இருக்காரு ஸ்டார்டிங்லேருந்தே. அருண் முத்து கூட ட்ராவல் பண்ணார். அதுக்கப்புறம் ஜாக்லினை டவுன் பண்ண பார்த்தாரு. ஜாக்லினும் மஞ்சரியும் ஒரு இடத்துல அவங்களும் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸாக வந்து நின்னப்புறம் இல்லை இவங்க ஃபுல்லாகவே ஒரு குரூப்பாக ஜாக்லினும் சரி மஞ்சரியும் சரி முத்துக்கு ஏதோ ஒரு இடத்துல முட்டு கொடுத்துட்ருக்காங்க. இல்லை முத்து கூட சேர்ந்து அவங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப் குரூப் ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னும் போது அந்த குரூப்புக்குள்ளே முத்துவுமே இப்போ டாப்பில் இருக்காருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கெலாம் வந்து போனதுக்கப்புறம் நல்ல ஒரு கிளாரிட்டி வந்து தீபக்கு கிடச்சிருச்சு. அருணை விட முத்து வந்து அந்த ஸ்கோப்பிங்கில் இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சோடனே ஸோ அந்த பக்கம் இப்போ எப்போ உட்காந்து பேசினாலும் முத்து கூட தான் உட்காந்து வந்து தீபக் பேசுகிறாரு. அவரை வந்து அருண் கூடவோ விஷால் கூடவோ நம்மளால் பார்க்கவே முடியறதில்ல. சரி, அது அப்படியே மட்டும் இருக்கானா கேட்டால் இல்லை, கொஞ்சம் சைடு வாங்கி சௌந்தர்யா கூடவும் இருக்குது. ஏன்னா சௌந்தர்யாக்கும் கிளாப்ஸ் வருது, சௌந்தர்யாவோட பிஆரும் வெளில வந்து நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு உள்ள விஷ்ணு வந்து சொன்னதுக்கப்புறம் சௌந்தர்யா கூட ஒரு ரெக்கக்னேஷனும் ஜனங்க கிட்ட இருக்குன்னு தீபக் சாருக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் ஸோ சௌந்தர்யா கூடவும் ஒரு சைடில் ட்ராவல் பண்ணும்போது எப்படி சௌந்தர்யாவை நாமினேட் பண்ணுவார் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். ஆனால் இது முத்துக்கு புரியலையான்னு கேட்டால் புரிஞ்சு இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ வந்து ஏன்னா இப்போ ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் முத்துவும் தீபக் அப்படி தூக்கி வச்சு பேசுகிறாங்க. மஞ்சரி அதை பண்ணுறதில்ல. மஞ்சரி அவங்க கேமை மட்டும்தான் ஆடுறாங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல முத்துக்கு கொஞ்சம் முட்டு கொடுக்குறாங்க, அதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அதே முட்டை முத்து வந்து ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்கும் கொடுக்குறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கறது இல்லை. முத்து வந்து அதை மஞ்சரிக்கும் ஜாக்லினுக்கும் கொடுக்கறதே இல்லை. ஆனால் தீபக் சாருக்கு முட்டு வந்து தி முத்து கொடுக்குறாரு. ஏன்னா தீபக் சார் தான் சொன்னால் கேட்பார். ஆக்சுவலி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதுன்னு பவித்ரா சொல்கிறது வந்து முத்து கிட்ட தான் தீபக் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாரு, இல்லை ஜாக்லின் கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாருன்றது தான் பவித்ரா மீன் பண்ணிட்டே இருப்பாங்க நாமினேஷனில். அவர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுற அளவுக்குலாம் முட்டாள்லாம் கிடையாது. அவருக்கு தோணுனா அதை செய்வார், அவருக்கு சௌகரியப்பட்டா அதை செய்வார், இல்லைன்னா அவர் செய்ய மாட்டார் அப்படிங்கிறது இந்த நாமினேஷன் ப்ராசஸ்லையுமே ப்ரூஃப் ஆயிருக்கும். ஏன்னா சௌந்தர்யாவை அவர் போட்டு இருக்கலாம். ஏன் முத்து போட்டும் சௌந்தர்யாவை வந்து தீபக் போடலைன்னா முத்துக்கு வேணால் சௌந்தர்யா வந்து கோல்டு வார்லையோ இல்லை ஹெல்த்தி காம்படிஷனாவோ தெரியலாம். ஆனால் தீபக் எலிமினேட் ஆகாமல் இந்த இதில் வந்து டிக்கெட், அதாவது டிக்கெட் டு ஃபினாலே வாங்குறாரோ இல்லையோ, ஜனங்களோட ஓட்டை வச்சு இந்த ஃபைனலிஸ்ட் அப்படின்ற வர லிஸ்ட்டுக்குள்ளே டாப் ஃபைவ்க்குள்ளே வர்றதுக்கான விஷயத்துக்கு தீபக்குக்கு ஏதோ ஒரு பிடிமானம் ஒரு ஹோல்டு அந்த வீட்டில் தேவைப்படுதுன்னா இப்படி யார் வந்து அந்த ஸ்கோப்பிங்கில் அதை அந்த ஸ்கோர் பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க வாரம் வாரம் அப்படிங்கிறவங்க கூட டக்கு டக்குன்னு அந்த ஜம்பை மாற்றிக்கிட்டே இருக்காருன்னா இப்போ ஒரு பிளான் ஏல முத்துவை வச்சிருந்தாலும் பிளான் பியில் சௌந்தர்யாவை வச்சிருக்காரு. அதனால தான் வந்துட்டு பிளான் இன்னொரு ஒரு பிளான் இருக்குது, பிளான் பிலேயே செகண்ட் செக்ஷன் அப்படிங்கிற இடத்துல ரயானே வச்சிருக்காரு. பட் ஆனால் அது இன்னும் ஓப்பன் அப் ஆகலை. Maybe ticket to finale Rayan win பண்ணால் நெக்ஸ்ட் வீக்கில் அது ஓப்பன் அப் ஆகலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு முத்துவையும் சௌந்தர்யாவும் ஒரு பிளான் ஏ பிளான் பின்னு வச்சிருக்காருன்னும் போது அதனால தான் சௌந்தர்யாவை நாமினேட் பண்ணலை அப்படிங்கிற இடத்துல அந்த கோவம் முத்துக்கு இருக்குது அப்படின்னும் போது அவர் வந்து ஏன் வந்து நாமினேஷன் ப்ராசஸை இப்படி வந்து ஒரு எல்லாரையும் நாமினேஷனில் கொண்டு வர்றது தானே விஷயம். அருணும் அதை பண்ணலை, தீபக் அண்ணாவும் அதை பண்ணலை. அவங்க ரெண்டு பேரும் ஒழுங்காக நாமினேட் வந்து ப்ராசஸ் பண்ணியிருந்தால் எல்லாருமே நாமினேஷனுக்குள்ளே வந்திருப்போம்ல அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கிட்டேயும் ரயான் கிட்டேயும் வந்து முத்து கேட்டுட்டு இருக்காரு. அப்போ வந்து ரயான் சொல்கிறாரு, அது உன்னோட இஷ்டம், எல்லாரையும் கொண்டு வரணுங்கிறது அது நீ யோசிக்கிற, அது உனக்கான எத்திக்ஸ் அப்படின்னும் போது, ஆமாம் அதுதானே எத்திக்ஸ், கேமோட எத்திக்ஸ் அப்படி தானேனா. எத்தனையோ வாட்டி முத்துவும் இந்த எத்திக்ஸை பண்ணாமல் இருந்திருக்காரு கேமில். ரெண்டு மூணு ஓட்டு வந்தாலுமே அன்ஷிதா கத்தினி ஓட்டு போட்டதாகட்டும், அது க்ளோஸ்ட் ஓப்பனாக க்ளோஸ் நாமினேஷனாக இருந்தாலும் சரி, ஓப்பன் நாமினேஷனாக இருந்தாலும் சரி, இவருக்கு யாரை போடணுமோ அவர் தான் இவர் போட்டிருக்காரே தவிர அவங்களுக்கு தான் ஆல்ரெடி ரெண்டு ஓட்டு வந்துருச்சு நம்ம ஏன் போடணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சதில்லை. இல்லை ஒரு ஓட்டு வந்தவங்களை தூக்கி நம்ம இந்த நாமினேஷன் ப்ராசஸில் ஓட்டு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அவர் யோசிச்சதில்லை. மேபி சாச்சனா வேணால் அதை பண்ணியிருக்காங்க எத்தனையோ வாட்டி. ஒரு ஓட்டு வந்தவங்களெல்லாம் தூக்கி சாச்சனா கிளவராக வந்து நாமினேஷனுக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க. அப்படி சத்யாவோ தர்ஷிகாவோ எத்தனையோ வாட்டி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. பட் ஆனால் முத்து அதை பண்ணாரான்னு கேட்டால் இல்லை. முத்து இன்னி பேசுகிற இந்த கேம் எத்திக்ஸ் எல்லாம் இத்தனை வாரம்லாம் பண்ணவே இல்லை. அவருக்கு யாரை நாமினேட் பண்ணணும்னு தோணுதோ, இல்லை அவருக்கு ஹெல்த்தி காம்படிட்டராக யாரை வச்சிருக்காரோ, இல்லை அவர் யாரை வெளில அனுப்பணும்னு நினைக்கிறாரோ அதைத்தான் அவர் பண்ணியிருக்காரே தவிர இந்த கேம் எத்திக்ஸ்லாம் அவர் ஃபாலோ பண்ணலை. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த கேம் எத்திக்ஸை பற்றி ரயான் கிட்டேயும் மஞ்சரி கிட்டேயும் கிளாஸ் எடுக்கிறாரு. அதுக்கு ரயான் வந்து பதில் சொல்லுவாங்க, இது கேம் எத்திக்ஸ் எத்திக்ஸ் இல்லைல்லாம் நீ சொல்லாத முத்து, அது எப்படி நீ அப்படி சொல்லுவ, உனக்கு தேவை நீ போடுற, அதே மாதிரி அவங்களுக்கு அவங்களோட எத்திக்ஸ் ஒன்று இருக்கும்ல, அவங்களுக்கு யார் எலிமினேட் ஆகணும் இல்லை யார் நாமினேஷனில் கொண்டு வரணும்னு அதை அவங்க பண்ணும்போது அது அவங்களோட எத்திக்ஸ், இது இப்படி இப்படி யோசிச்சா எப்படி, ரெண்டு பக்கம் அது உன்னோட நியாயம் அது அவங்களோட நியாயம் அப்படிங்கிற மாதிரி ரயன் சொல்வார். இதில் ரயன் சொன்னது தான் கரெக்டு. இதே இடத்துல பேரலாக இன்னொரு பக்கம் இன்னொரு டாபிக் போகும். வந்து அருண் வந்து சொல்லிட்டுருப்பாரு, இந்த மாதிரி வந்து இது எப்படி நாமினேஷனில் எல்லாரையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது எப்படி எத்திக்ஸ் ஆகும், அப்படிலாம் என்னால் பண்ண முடியாது, எனக்கு யாரை போடணும்னு தோணுதோ அதை தான் நான் போடுவேன், கொண்டு வரணுன்றதுக்காக ரீசன் கண்டுபிடிச்சி போட முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவரோட எத்திக்ஸை பற்றி அவர் ஒரு இடத்துல அங்கே ஆர்கியூ பண்ணிட்டுருப்பாரு அருண். ஸோ இது வந்து வாரம் வாரம் மாறும் அப்படிங்கிறத விட இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ங்கிறது அவங்களோட மைண்டுக்குள்ளேருந்து வர விஷயந்தான். ஆனால் ப்ராப்பர் எத்திக்ஸ்ன்னு பார்த்தா நாமினேஷனில் எல்லாரையும் கொண்டு வரணும், ஃபேவரட்டிசம் இருக்கக்கூடாது, எல்லாரையும் ஜனங்க கிட்ட கொண்டு போய் நிறுத்தி அவங்க செலக்ட் பண்ணுறது தான் வந்து ஒரு என்ன சொல்கிறது அந்த ஒரு டிசர்விங் கண்டஸ்டன்ஸாக அவங்க திருப்பி ஜனங்களை சந்திச்சுட்டு உள்ளே வர்றது தான் அந்த நாமினேஷன் ப்ராசஸோட பர்பஸ். அப்படின்னாலுமே இது எல்லா சீசன்லேயும் எல்லாரும் ஒழுங்காக பண்ணுறாங்களா, எல்லா வாரத்துலையும் எல்லாரும் ஒழுங்காக பண்ணுறாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. இதுக்குள்ளே குரூப்பிசம், ஃபேவரட்டிசம் இல்லை அவங்களுக்கான பர்சனல் ரிவெஞ்ச் எல்லாமே இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் இதில் ரொம்ப நியாயம் மாதிரி பேசுகிற முத்துவும் இதை ஃபாலோ பண்ணதெல்லாம் கிடையாது. இப்போ இவருக்கு இந்த வாரம் அது தேவையாக இருக்குது, ஒரு இவருக்கு மக்களை சந்திக்கணுன்றதுக்காக தேவையாக இருக்கலாம், இல்லை சௌந்தர்யா மக்களை சந்திக்க போனால் ஒரு வேளை எலிமினேட் ஆகிட்டா தன்னோட ஹெல்த்தி காம்படிட்டராக சாரி தன்னோட டஃப் காம்படிட்டராக இருக்க சௌந்தர்யா வெளில போக வாய்ப்பு இருக்குன்னா, ஆனால் நாமினேஷன்லேயே வரலன்னா அவங்க எப்படி வெளில போவாங்க அப்படிங்கிறதுக்காக கொஸ்டின் ரைஸ் பண்ணலாம். ஸோ இது இந்த இடத்துல முத்துவோட கேம் ஸ்ட்ராங் ஆக்கிக்க தான் முத்து வந்து எத்திக்ஸ் பற்றி பேசுகிறாரே தவிர இதை அவருமே எத்தனையோ இடத்துல ஃபாலோ பண்ணாமல் இருந்திருக்காரு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதில் ரயான் என்ன கேட்டால் முத்து வெஸ் ரயான்னு சொல்லும்போது ரயான் முகத்துக்கு நேராக ஒரு சில விஷயத்த பேசினாலுமே சுருக்குன்னு பேசினாலுமே அதில் ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்குது. என்ன கேட்டால் டைட்டில் வின்னருக்கு முத்துவை விடவும் ரயானை நான் டிசர்விங் கண்டஸ்டன்ட்டுன்னு சொல்லுவேன். ஆனால் ஒரு வைல்டு கார்டு என்ட்ரியாக வந்ததுனால அவருக்கான ஸ்கோப் கம்மியாக இருக்குது. முத்து ஸ்டார்டிங்லேருந்தே இந்த இடத்துல ஏதோ ஃபஸ்ட்டு த்ரீ வீக்ஸ் வந்து அந்த இடத்த அவர் பிடிச்சிட்டாரு. ஸோ அதுக்கு டஃப் கொடுக்க ரயானுக்கு கொஞ்சம் அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த ஒரு பீரியட் ஆஃப் டைம் ஜனங்கிட்ட ஓட்டிங் வாங்க கொஞ்சம் செட் ஆகலை அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மையை தவிர டிசர்விங் கண்டஸ்டன்ட்ஸ்ன்னு பார்த்தா ரயானுக்கும் டைட்டில் வின்னருக்கு அந்த ஒரு இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் அவர் ஒயிட் கா வைல்டு கார்டு என்ட்ரியாக வந்ததுனால ஃபர்ஸ்ட்லேருந்தே இந்த கேமில் டஃப் கொடுத்தா முத்துக்கு தான் அந்த ப்ரிஃபரன்ஸ் ப்ரையாரிட்டி ஜனங்க கொடுக்குறாங்க. ஒருவேளை ஸ்டார்டிங்லேயே ரயான் வந்திருந்தா முத்து வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். ஸோ இந்த இடத்துல நான் வந்து சப்போர்ட் பண்ணேன்னா கேர்ள்ஸ் சைட்லேருந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜாக்லின், மஞ்சரி, இல்லை டாப் த்ரீல வர்றதுக்கு பவித்ராக்குமே அந்த ஒரு டிசர்விங் இருக்குது. சௌந்தர்யாவுமே டாப் ஃபைவ்ல வர்றதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க பண்ணல அப்படிங்கிறத விட விஷாலை கம்பேர் பண்ணும்போது என்னமோ ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களெல்லாம் கொண்டு வரத்துக்கு நிறைய வந்து எனக்குமே அந்த இஷ்டம் தான். பட் ஆனால் இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் டிவியோட பாலிடிக்ஸ் அப்படின்னும் போது அவங்க தான் அதை டிசைட் பண்ணணும்னா கண்டிப்பாக ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனும் அடுத்த வாரத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது பவித்ராவா மஞ்சரியா இல்லை ரெண்டு பேருமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா சீசன் சீசனில் இதையும் வந்து விஜய் டிவி பண்ணுவாங்க. அந்த ஒரு ஹைப்பை வந்து தேர்ட்டீன்த் ஃபோர்டீன்த் வீக்கில் கொடுக்கறதுக்காக அன்ஃபேர் எவிக்ஷனும் பண்ணுவாங்க. இது சனம்க்குமே நடந்திருக்கு, நிறைய பேருக்கு இது நடந்திருக்கு. அப்படின்னும் போது என்ன சொல்கிறது, இந்த இந்த வாட்டி அந்த அன்ஃபேர் எவிக்ஷனில் யார் மாட்ட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் ம மஞ்சரியோ பவித்ராவையோ எடுத்துட்டாங்க அப்படின்னா எனக்கு வந்து ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது ரிவ்யூ பண்ணுறதுக்கே நான் யோசிக்கணும் அந்த லெவலில் தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து மஞ்சரியும் ஒரு டிசர்விங் கண்டஸ்டன்ட்ஸ் தான் ரயான் மாதிரி. நான் ஜென்ஸ் சைடில் வைக்கணும்னா ரயானை வைப்பேன், லேடிஸ் சைடில் வைக்கணும்னா மஞ்சரி, ஜாக்லின், பவித்ரா, சௌந்தர்யான் எல்லா கேர்ள்ஸையுமே வைப்பேன். அப்படின்ற பட்சத்தில் முத்துவோ தீபக்கோ எல்லாருமே சேஃப் கேம் ஆடினவங்க தான் அப்படின்ற பட்சத்தில் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டே கிடையாது அவங்க டைட்டில் வின்னர் ஆகிறதுல. பட் ஆனால் நம்ம சொல்கிறது ஜனங்க கேட்க போகிறாங்களா இல்லை விஜய் டிவி தான் கேட்க போதா? அவங்கவுங்களுக்கான கமர்ஷியல் பர்பஸ் என்னவோ அதை தான் வந்து விஜய் டிவி பண்ண போகிறாங்க. ஜஸ்ட் நம்மளோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணுவோம், அவ்வளோதான் கைஸ். ஸோ இதில் முத்துவோடது முத்துவோடது தப்புன்னு சொல்கிறதுக்கே அந்த வீட்டில் ஒரு கட்ஸ் வேணும்னா அது ரயானுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிளைண்டாக வந்து முத்துவை நம்புகிறாங்க அப்படிங்கிறத விட அவர் வந்து கப்பை வாங்கிட்டு வந்து நம்மகிட்ட கொடுக்க போகிறதில்ல, இல்லை வெளில போயிட்டு இதே மாதிரி அவர் இருப்பாரா அப்படின்னு கேட்டால் அது அவரோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் எனக்கு வந்து பெருசாக முத்து டைட்டில் வின்னரில் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. பட் ஆனால் கமர்ஷியல் பர்பஸில் அது நடக்க தான் போகுது. அந்த பாலிடிக்ஸையும் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற இடத்துல ஜஸ்ட் நம்ம ரிவ்யூ பண்ணுறோம், நம்மளோட ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுறோம். Thank you guys.